அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, தோசை மாவு இல்லாமல் சூப்பரான பன் தோசை தாங்க பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான தோசைன்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ரவை எடுக்கிற கப்பில் நம்ம தயிரையும் சேர்த்துக்கிறணும். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரவை நல்லா ஊறணும். ஒரு பத்து நிமிஷம் மூடி இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. மறுபடியும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். தோசை மாவு எப்படி இருக்கணுமோ அந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அதே மிக்சிங் பவுலுக்கு நம்ம இதை மாற்றிடலாம். தோசை மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வெஜிடபிள்னால் நம்ம குக் பண்ணி இதில் சேர்த்துடலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகா, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் சேர்க்குறா இருந்தாலும் சேர்க்கலாம். நான் வெஜிடபிளும் சேர்க்க போகிறேன் இன்றைக்கி. அரை கப் கேரட், கால் கப் கார்ன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நம்ம இஷ்டந்தாங்க. இன்னும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நான் வெஜிடபிள்னால் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ஆயிலில் வெஜிடபிள் நல்லா குக் ஆகணும். ஃபைனலாக இதில் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை தோசை மாவில் நம்ம சேர்த்துடலாம். ஆறணும்னு அவசியம் இல்லை, சூடாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, குழந்தைங்களுக்குனா ரொம்ப நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை மாவு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம பன் தோசை தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த மாவு இன்னும் ஃப்ளஃபியாக வர்றதுக்கு ஒரு half teaspoon baking powder, baking powder இல்லைன்னா ஈனோ ரெண்டில் எது வேணால் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும். நான் இந்த பன் தோசை தயார் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ப கடாய் தாங்க எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கார்னர்னால் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா கனமாக சின்னதாக இந்த மாதிரி ஊற்றினா போதும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ திருப்பி விட்டுடலாம்.
நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா தோசைவையும் தயார் பண்ணிடலாம். ரொம்ப அருமையான ரெசிபி, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னிக்கு இந்த தோசை அருமையாக இருக்கும். அரிசி உளுந்து இல்லாமல் சூப்பரான பன் தோசை தயார் பண்ணியாச்சு. ரொம்ப ஹெல்த்தியான தோசை இது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.